அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய ஹாஜிமார்களே, இந்த வீடியோ மூலமாக ஹாஜிகளுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ். முதலாவது, ஹஜ்ஜுக்கு கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி, ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் நம்ம வாக்கிங் போகிறது நல்லது. ஏன்னா ஹஜ்ஜில் பெரும்பாலும் நாம் நடந்து தான் எல்லா அமல்களையும் செய்ய வேண்டியது இருக்கும். அதற்கு ஒரு பயிற்சியாக நாம் கொஞ்ச நாள் வாக்கிங் போகிறது நல்லது. ரெண்டாவது, ஹரம் ஷெரீஃபுக்கு எப்போல்லாம் நாம் தொழுக போகிறோமோ, குறிப்பாக ஃபஜ்ர் தொழுக போகும்போது நம்ம ஹேண்ட்பேக்கில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து பிஸ்கெட்டு அல்லது குக்கீஸ் அல்லது பிரெட்டு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு கூட வச்சுக்கிறது நல்லது. காரணம் என்னென்னா, பெரும்பாலும் நம்ம ஊர் பழக்கம் என்னென்னா, ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி உடனே நம்ம டீ குடிக்கிற பழக்கம் உள்ளவங்களா இருப்போம். ஹரம் ஷெரீஃபுக்கு ஃபஜ்ருக்கு போகும்போது நாம் ரூமை ரீச் பண்ணுறதுக்கு, ரிட்டன் ரூம் வர்றதுக்கு டிலே ஆகலாம். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அவங்க ஏதாவது ஒரு கேர்னஸ் வரலாம், அல்லது வந்து தலை சுற்றுற மாதிரி இருக்கலாம், மயக்கம் வரலாம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களுக்கு நாம் வந்து ஆளாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஹேண்ட்பேக்கில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சில சமயங்கள் பார்த்துருக்கோம், வயசானவங்க தொழுகையில் நிற்கும் பொழுது அல்லது ரூமுக்கு வெளியே வர ரூமுக்காக வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க கேர்னஸில் பசியில் வந்து மயக்கம் போட்டு விழுகிறத நம்ம பார்த்துருக்கோம். இது பயப்படுறதுக்காக பயப்படுத்துறதுக்காக வேண்டி இல்லை, ஒரு சேஃப்டிக்காக வேண்டி வச்சுக்கிறது நல்லது. குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகைக்கு போகும்போது வாட்டர் பாட்டிலோட சேர்த்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கட்டும். அல்லாஹு தாலா நம்மளுடைய அமல்களை லேசாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.